வணக்கம், மாநிலச் செய்திகள் வாசிப்பவர் சுமித்ரா ரத்னம். தலைப்புச் செய்திகள். ஜனநாயகத்தின் ஆன்மாவாக விமர்சனங்கள் திகழ்வதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். மாற்று எரிபொருள் பயன்பாட்டிற்கு ஊக்கம் அளிக்கப்பட வேண்டியதன் அவசியத்தை மத்திய அமைச்சர் திரு நிதின் கட்கரி வலியுறுத்தியுள்ளார். நீர்வளத்துறை மேற்கொண்டு வரும் திட்டப் பணிகளை குறித்த காலத்திற்குள் நிறைவேற்ற வேண்டும் என்று மாநில அரசு அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தியுள்ளது. தமிழகத்தில் திமுக அரசு பொறுப்பேற்ற பின்னர் கனிம வளங்கள் கொள்ளை அதிகரித்துள்ளதாக பிஜேபி குற்றம் சாட்டியுள்ளது. ஸ்பெயின் பாரா பேட்மிண்டன் போட்டியில் இந்தியா நான்கு தங்கப்பதக்கங்களை வென்றது. இனி விரிவான செய்திகள். ஜனநாயகத்தின் ஆன்மாவாக விமர்சனங்கள் திகழ்வதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். அமெரிக்காவைச் சேர்ந்த இணைய ஒலி நெறியாளர் லெக்ஸ் ஃப்ரிட்மன் நடத்திய கலந்துரையாடலில் அவர் இவ்வாறு கூறினார். விமர்சனங்களை தாம் வரவேற்பதாகவும் அவர் தெரிவித்தார். இந்தியா எப்போதும் அமைதியையே விரும்புவதாகவும் பிரதமர் கூறினார். அமைதிக்கான எந்த நடவடிக்கைகளுக்கும் இந்தியா துணை நிற்கும் என்றும் அவர் தெரிவித்தார். அமைதி என்பது இந்தியாவின் கலாச்சாரம் மற்றும் பாரம்பரியமாக உள்ளது என்றும் அவர் கூறினார். இதன் காரணமாக அமைதிக்கான இந்தியாவின் முன்னெடுப்புகளுக்கு உலகம் செவிசாய்ப்பதாகவும் பிரதமர் தெரிவித்தார். எந்தவொரு பிரச்சினைக்கும் போர் தீர்வாகாது என்றும் திரு நரேந்திர மோடி கூறினார். மாற்று எரிபொருள் பயன்பாட்டிற்கு ஊக்கம் அளிக்கப்பட வேண்டியதன் அவசியத்தை மத்திய அமைச்சர் திரு நிதின் கட்கரி வலியுறுத்தியுள்ளார். நாக்பூரில் நிகழ்ச்சி ஒன்றில் பேசிய அவர், நாடு முழுவதும் கட்டமைப்பு வசதிகளை மேம்படுத்துவதற்கு மத்திய அரசு உயர் முன்னுரிமை அளித்துள்ளதாக கூறினார். சர்வதேச தரத்திற்கு இணையாக கட்டமைப்பு வசதிகளை மேம்படுத்துவதற்கு முக்கியத்துவம் அளிக்கப்பட்டுள்ளதாகவும் திரு நிதின் கட்கரி தெரிவித்தார். தமிழகத்தில் நீர்வளத்துறை மேற்கொண்டு வரும் திட்டப் பணிகளின் செயலாக்கம் குறித்து அத்துறைக்கான அமைச்சர் திரு துரைமுருகன் இன்று சென்னையில் பொறியாளர்களுடன் ஆய்வு மேற்கொண்டார். அனைத்து பணிகளையும் குறித்த நேரத்திற்குள் நிறைவேற்றுமாறு இக்கூட்டத்தில் அமைச்சர் அறிவுறுத்தியதாக மாநில அரசின் செய்திக்குறிப்பு தெரிவிக்கிறது. சிறப்பு தூர்வாரும் பணிகளை விரைந்து முடிக்குமாறும் திரு துரைமுருகன் வலியுறுத்தியதாக அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. தமிழகத்தில் திமுக அரசு பொறுப்பேற்ற பின்னர் கனிம வளங்கள் கொள்ளை அதிகரித்துள்ளதாக பிஜேபி மாநில தலைவர் திரு அண்ணாமலை குற்றம் சாட்டியுள்ளார். இது தொடர்பாக சமூக வலைதளத்தில் அவர் விடுத்துள்ள அறிக்கையில், கேரளாவிற்கு அனுமதியின்றி கனிம வளங்களை கடத்தியதாக கோவை மதுக்கரை திமுக நகராட்சித் தலைவருக்கு சொந்தமான லாரிகள் பறிமுதல் செய்யப்பட்டிருப்பதை சுட்டிக்காட்டியுள்ளார். மாநிலம் முழுவதும் திமுகவினர் இதுபோன்ற செயல்களில் ஈடுபடுவதாகவும் இதனை கட்டுப்படுத்த திமுக அரசு தவறிவிட்டதாகவும் அவர் குறை கூறியுள்ளார். இதுபோன்ற செயல்களில் ஈடுபடுவோர் மீது திமுக அரசு எப்போது நடவடிக்கை எடுக்கும் என்றும் திரு அண்ணாமலை வினவியுள்ளார்.
தமிழகத்தில் திமுக அரசு கூட்டாட்சி தத்துவத்திற்கு எதிராக செயல்பட்டு வருவதாக தமாக தலைவர் திரு ஜி கே வாசன் கூறியுள்ளார். நாமக்கல்லில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், மத்திய அரசுடன் மோதல் போக்கை திமுக அரசு கடைபிடித்து வருவதாக குற்றம் சாட்டியுள்ளார். இதன் காரணமாக மாநிலத்திற்கு தேவையான நன்மைகள் கிடைக்கவில்லை என்றும் அவர் தெரிவித்தார். நிர்வாக தோல்வியை மறைப்பதற்காக புதுப்புது பிரச்சினைகளை திமுக அரசு கையில் எடுப்பதாகவும் திரு ஜி கே வாசன் குறை கூறினார். தேசிய தடுப்பூசி தினம் இன்று கடைபிடிக்கப்பட்டது. நோயற்ற சமுதாயத்தை உருவாக்குவதில் தடுப்பூசிகள் முக்கிய பங்கு வகிப்பதாக செங்கல்பட்டு அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையின் அறுவை சிகிச்சை பிரிவு தலைவர் டாக்டர் அரசு எமது செய்தியாளரிடம் தெரிவித்தார்.
தடுப்பூசி செலுத்திக் கொள்ளும் நம்ம சந்ததியினர் அனைவருக்கும் பரம்பரை வாயிலாக, ஜீன் வழியாக ஹெர்ட் இம்யூனிட்டி எனப்படும் ஒரு பரம்பரை எதிர்ப்பு சக்தி உண்டாக வாய்ப்பு இருக்கிறது. தற்போது அரசாங்கத்தின் வழியாக D P T, oral polio, T T, M M R போன்ற தடுப்பூசிகள் போடப்பட்டு வருகின்றன. மற்றும் influenza, human papilloma virus infection, chicken pox போன்ற பல தடுப்பூசிகள் நம்மால் வழங்க முடியும். சமீபத்தில் இரண்டாயிரத்தி பத்தொன்பது இருபதில் ஏற்பட்ட கோவிட் எனும் கொடிய நோய் தடுப்பூசியின் வாயிலாகவே முழுவதுமாக மிக குறுகிய காலத்தில் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்தது என்பதை நாம் அனைவரும் அறிவோம். ஆகவே இந்த நாளில் தடுப்பூசியை தைரியமாக செலுத்திக் கொண்டு அதற்காக பாடுபடும் அனைவருக்கும் நன்றி கூறி, தடுப்பூசி செலுத்துவதன் மூலம் நாமும் வியாதி இல்லாத உலகத்தை உருவாக்குவோம் என்றும் நம்மும் நாமும் வியாதியற்ற வாழ்வை வாழ்வோம் என்று உறுதி கூறுவோமாக.
நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை. மக்களின் மனதை வென்ற மத்திய அரசின் பட்ஜெட். தனிநபர் வருமான வரி விலக்கிற்கான உச்சவரம்பு பனிரண்டு லட்சம் ரூபாயாக உயர்வு. தமிழகத்தின் ரயில்வே திட்டங்களுக்காக ஆறாயிரத்து அறுநூற்று இருபத்தாறு கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு. நாடு முழுவதும் உள்ள அரசு பள்ளிகளில் ஐம்பதாயிரம் அடல் ஆய்வகங்கள். முப்பத்தி ஆறு வகை உயிர்காக்கும் மருந்துகளுக்கு சுங்கவரியிலிருந்து விலக்கு. மாவட்டந்தோறும் அரசு மருத்துவமனைகளில் புற்றுநோய் சிகிச்சை பராமரிப்பு மையங்கள். லித்தியம் பேட்டரிக்கான சுங்கவரி ரத்து. குழாய் மூலம் குடிநீர் வழங்கும் திட்டம் மேலும் மூன்று ஆண்டுகளுக்கு நீட்டிப்பு. வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் மக்கள் நலத்திட்டங்கள். சர்வதேச விண்வெளி ஆய்வு மையத்தில் உள்ள சுனிதா வில்லியம்ஸ், பட்ச் வில்மோர் உள்ளிட்டோரை அழைத்து வருவதற்கான விண்கலம் வெற்றிகரமாக விண்வெளி ஆய்வு மையத்துடன் இணைந்துள்ளது. இதன் காரணமாக சுனிதா வில்லியம்ஸ் உள்ளிட்டோரை வரும் புதன்கிழமை பூமிக்கு அழைத்து வர நாசா திட்டமிட்டுள்ளதாக இந்திய அறிவியல் கல்வி மற்றும் ஆராய்ச்சி மையத்தின் பேராசிரியர் திரு த வி வெங்கடேஸ்வரன் எமது செய்தியாளரிடம் தெரிவித்தார்.
ஸ்பேஸ் எக்ஸ் க்ரூ பத்து என்கின்ற விண்கலத்தின் மூலமாக நான்கு விண்வெளி வீரர்கள் சர்வதேச விண்குடில் அப்படின்னு சொல்லக்கூடிய இன்டர்நேஷனல் ஸ்பேஸ் ஸ்டேஷனுக்கு இப்போ போய் சேர்ந்துட்டாங்க. ஒரு ஜப்பானிய விண்வெளி வீரர், ஒரு ரஷ்ய விண்வெளி வீரர், இரண்டு அமெரிக்க வீரர்கள். அங்க விண்வெளியில இருக்கக்கூடிய அந்த சர்வதேச விண்குடில் அப்படின்னு சொல்லக்கூடிய இன்டர்நேஷனல் ஸ்பேஸ் ஸ்டேஷன்ல ஆறு மாதத்துக்கு ஒரு தடவை பனிக்காலம் முடிந்து அடுத்த குழு வரணும். அப்படி போய் தான் இந்த நான்கு பேர் சேர்ந்திருக்காங்க. அதனால ஏற்கனவே அங்க இருக்கக்கூடிய நான்கு பேர் சுனிதா வில்லியம்ஸ் உட்பட அடுத்த சில நாட்களில் பூமிக்கு வந்து திரும்புவாங்க. அந்த சர்வதேச விண்குடில வந்து ஸ்பேஸ் எக்ஸ் ஒன்பது என்று சொல்லக்கூடிய விண்கலம் ஏற்கனவே அங்கேயே இருக்கு. ஆறு மாதத்துக்கு முன்னாடி போன விண்கலம் இருக்கு. அதுலதான் சுனிதா வில்லியம்ஸ் உட்பட நான்கு பேர் உட்கார்ந்து கொண்டு மார்ச் மாதம் பத்தொன்பதாம் தேதி மாலை பூமிக்கு வந்து திரும்புவதாக இப்போதைக்கு திட்டம் வச்சிருக்காங்க.
பிரபல எழுத்தாளர் நாறும்பூநாதன் இன்று திருநெல்வேலியில் காலமானார். அவருக்கு வயது அறுபத்தாறு. அவரது மறைவுக்கு முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் இரங்கல் தெரிவித்துள்ளார். மதுரை மாவட்டம் அலங்காநல்லூர் கீழக்கரை ஏறு தழுவுதல் அரங்கத்தில் நடைபெற்ற ஜல்லிக்கட்டு போட்டியை மாநில அமைச்சர் திரு மூர்த்தி இன்று தொடங்கி வைத்தார். ஆயிரத்திற்கும் மேற்பட்ட காளைகளும் அறுநூற்று ஐம்பதுக்கும் மேற்பட்ட வீரர்களும் இதில் பங்கேற்றதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
மதுரை மாவட்டம் அலங்காநல்லூர் ஊராட்சி ஒன்றியம் கீழக்கரையில் ஜல்லிக்கட்டு விழா இன்று கோலாகலமாக நடைபெற்றது. மேலூர் சட்டமன்றத்திற்குட்பட்ட காளைகள் பங்கேற்கும் வகையில் நடைபெற்ற இந்த ஜல்லிக்கட்டில் ஆயிரம் காளைகளும் அறுநூத்தி ஐம்பதுக்கும் மேற்பட்ட மாடுபிடி வீரர்களும் பங்கேற்றனர். மேலும் ஜல்லிக்கட்டில் பங்கேற்று களத்தில் நின்று விளையாடிய காளைகளின் உரிமையாளர்களுக்கும் சிறப்பாக காளைகளை பிடித்த வீரர்களுக்கும் சைக்கிள், மிக்சி, மெத்தை, சில்வர் பாத்திரங்கள் உள்ளிட்ட ஏராளமான பரிசுப் பொருட்கள் தொடர்ந்து வழங்கப்பட்டன. மேலும் பொதுமக்கள் ஜல்லிக்கட்டிற்கு வந்து ரசிக்க ஏதுவாக சிறப்பு பேருந்துகள் இயக்கப்பட்டதுடன் தேவையான மருத்துவ வசதிகளும் சிறப்பாக செய்யப்பட்டிருந்தது. ஜல்லிக்கட்டில் மாடுபிடி வீரர்களுக்கும் ஜல்லிக்கட்டு காளைகளுக்கும் மருத்துவ பரிசோதனை முடிந்த பின்பே ஜல்லிக்கட்டில் பங்கேற்க அனுமதிக்கப்பட்டனர். மதுரையின் பல்வேறு பகுதிகளில் இருந்தும் ஜல்லிக்கட்டை பார்க்க ரசிகர்கள் ஏறுதழுவுதல் அரங்கில் குவிந்திருந்தனர். மதுரையிலிருந்து எஸ் ரகுராஜா.
மாவட்டச் செய்திகள். மயிலாடுதுறை மாவட்டத்தில் இன்று நடைபெற்ற சமுதாய வளைகாப்பு நிகழ்ச்சியில் மாநில அமைச்சர் திரு மெய்யநாதன் பங்கேற்று கர்ப்பிணிகளுக்கு சீர்வரிசை வழங்கினார். வேலூர் மாவட்டத்தில் டெங்கு காய்ச்சல் பரவலை தடுப்பதற்காக பல்வேறு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக ஆட்சியர் திருமதி சுப்புலட்சுமி கூறியுள்ளார். வார விடுமுறையொட்டி கன்னியாகுமரியில் ஏராளமான சுற்றுலாப் பயணிகள் குவிந்துள்ளனர். விளையாட்டுச் செய்திகள். ஸ்பெயின் பாரா பேட்மிண்டன் போட்டியில் இந்தியா நான்கு தங்கப்பதக்கங்களை வென்றது. கலப்பு இரட்டையர் பிரிவு இறுதியாட்டத்தில் நிதிஷ்குமார் மனிஷா ராம்தாஸ் இணை இருபத்தொன்று பதினான்கு, இருபத்தொன்று பதிமூன்று என்ற செட் கணக்கில் பாலக் கோலி நவீன் சிவக்குமார் இணையை வென்று தங்கப்பதக்கத்தை வென்றது. மற்றொரு கலப்பு இரட்டையர் பிரிவு இறுதியாட்டத்தில் கிருஷ்ணா நாகர் நித்யஸ்ரீ சுமதி சிவன் இணை இருபத்தொன்று பதினொன்று, இருபத்தொன்று ஒன்பது என்ற செட் கணக்கில் ஹாங்காங்கின் மன்கை சூ சாய் விங் கி இணையை வென்று தங்கப்பதக்கம் வென்றது. மகளிர் ஒற்றையர் பிரிவு இறுதியாட்டத்தில் நித்யஸ்ரீ சுமதி சிவன் இருபத்தொன்று எட்டு, இருபத்தொன்று பனிரெண்டு என்ற செட் கணக்கில் பெருவின் குலியானா பொவிடாவை வென்று தங்கப்பதக்கத்தை கைப்பற்றினார். ஆடவர் இரட்டையர் பிரிவில் நிதிஷ்குமார் தருண் இணையும் தங்கப்பதக்கம் வென்றது. மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
ஜனநாயகத்தின் ஆன்மாவாக விமர்சனங்கள் திகழ்வதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். மாற்று எரிபொருள் பயன்பாட்டிற்கு ஊக்கம் அளிக்கப்பட வேண்டியதன் அவசியத்தை மத்திய அமைச்சர் திரு நிதின் கட்கரி வலியுறுத்தியுள்ளார். நீர்வளத்துறை மேற்கொண்டு வரும் திட்டப்பணிகளை குறித்த காலத்திற்குள் நிறைவேற்ற வேண்டும் என்று மாநில அரசு அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தியுள்ளது. தமிழகத்தில் திமுக அரசு பொறுப்பேற்ற பின்னர் கனிம வளங்கள் கொள்ளை அதிகரித்துள்ளதாக பிஜேபி குற்றம் சாட்டியுள்ளது. ஸ்பெயின் பாரா பேட்மிண்டன் போட்டியில் இந்தியா நான்கு தங்கப்பதக்கங்களை வென்றது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவடைகிறது. எமது செய்திகளை சமூக வலைதள பக்கங்களில் ஏஐஆர் நியூஸ் சென்னை என்ற முகவரியிலும் RNU Chennai என்ற you tube சேனலிலும் உடனுக்குடன் அறிந்து கொள்ளலாம்.